Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம வந்து bread வச்சு ஒரு சிம்பிளான snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்துக்கணும். இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு எட்டு ஸ்லைஸ் bread எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு bread எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஷார்ப்பான ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நம்ம சென்டரில் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து bread வந்து கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு பிரெட்டும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண புதினா இலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சிருந்த bread எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இதை சென்டராக எடுத்து வச்சுக்கலாம்.
சென்டரா வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல மைதா மாவை, அதை எடுத்து இதை வந்து சுற்றி இந்த மைதா மாவை வச்சுக்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு லீவே போட்டிருப்பேன். எதுக்கு ஒரு ஆம்பளை சும்மா கிடக்கணும்? வந்தேன். அதை போட்டு டெய்லி பார்க்கலாம்ல.
சுற்றி வச்சுட்டு நம்ம இன்னொரு ஸ்லைஸ் bread எடுத்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மைதா மாவு வந்து சைடில் வச்சுருக்கிறதுனால இது வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிடும். இப்போ நல்லா வந்து க்ளோஸ் ஆகிட்டு இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா ப்ரெட்லேயும் வந்து உள்ள மசாலா வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். நமக்கு வந்து ப்ரெட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இந்த முட்டையில வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பிரெட்டை வந்து டிப் பண்ணிட்டு இந்த ஆயிலில் வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்கூல்ல இருந்து வர குழந்தைங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.